வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இதனால் சில ராசி மக்களுக்கு இந்த யோகம் நிறைய பலன்களை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. மீன ராசியில் சதுர்கிரக யோகம் அமைவதன் காரணமாக மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த மூன்று ராசி மக்கள் தங்கள் வாழ்வில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட பலன்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது. கடந்த சூரிய கிரகணம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் தேதி அன்று இரவு ஒம்பது பன்னெண்டு மணிக்கு நிகழ்ந்தது. அது ஒம்பது ஏப்ரல் அதிகாலை முடிவடைந்தது. இந்த காலகட்டத்தில் சூரியன் மீனராசியில் இருந்த நேரத்தில் மீனராசியில் மட்டுமே இந்த கிரகணம் ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் சூரியன், புதன், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் மீனராசியில் நிலைநிறுத்தப்பட்டன. அது என்றும் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இது பதினாலாம் தேதி வரை இந்த அமைப்பு அப்படியே இருக்கும். ஆக இந்த நான்கு கிரகங்களும் மீனராசியில் இருப்பதால் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. சதுர்கிரக யோகம் என்பது சோதிட சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த மங்களகரமான யோக அதிர்ஷ்டமான ராசி மக்களுக்கு நிறைய நிதி நன்மைகளை தருகிறது. நான்கு கிரகங்கள் ஒன்று சேர்ந்தால் இத்தகைய யோகம் உருவாகிறது. இந்த குறிப்பிட்ட யோகத்தை உருவாக்கும் கிரகங்கள் வெவ்வேறு அண்ட ஆற்றல்களை பெற்று ராசி மக்களுக்கு நல்லதை செய்கின்றன. இத்தகைய யோகத்தில் ஈடுபடும் கிரகங்களுடைய தன்மைகள் அதனுடைய நிலையும் வித்தியாசமாக ஜாதக நிலை சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ பாதிக்கும் தன்மையில் இருக்கிறது. சதுர்கிரக யோகம் அது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் மிகவும் சுபமாக இருக்கும்போது சாதகமாக கருதப்படுகிறது மற்றும் நேர்மையான குணங்களை ஊக்குவிக்கிறது. மறுபுறம் ஒரே வீட்டில் அசுப கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது சில ராசி அறிகுறிகளின் சொந்த மக்கள் பல்வேறு சவால்களையும் தடைகளையும் சந்திக்க நேருகிறது. இம்முறை சூரிய கிரகணத்தின் போது உருவாகும் யோகத்தின் சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஆகிய ஆகியோர் இணைந்துள்ளனர். இவற்றில் ராகு அசுப பலன்களை தளிப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சுப பலன்களை வழங்கி ராசி மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். மீனராசியில் சதுர்கிரக யோகம் அமைந்ததன் காரணமாக மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய இந்த மூன்று ராசி மக்கள் தங்கள் வாழ்வில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட பலன்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்பது நிச்சயம். மேஷம் சூரிய கிரகணத்தின் போது உருவாகும் சதுர்கிரக யோகம் மேஷ ராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். இக்காலகட்டத்தில் இந்த மேஷராசி மக்களுக்கு பல்வேறு பொருளாதார ஆதாயங்கள் ஏற்படக்கூடும்.
மாணவர்கள் போட்டித் தேர்வில் பங்கேற்க விரும்பும் மாணவர்கள் இந்த யோகத்தால் வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கிறது. தொழிலதிபர்கள் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளை பெறுவார்கள். மேஷராசி மக்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. பல்வேறு ஆதாரங்களிலிருந்து நிதி ஆதாயங்கள் தெளிவான பெறுவதற்கான தெளிவான அறிகுறிகள் தென்படுகின்றன. இதனுடன் வேலை இல்லாதவருக்கு பெரிய வேலை வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த காலக்கெடுவில் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக மேஷராசி மக்களுக்கு இருக்கிறது. மற்றும் இவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் தன்மையில் இருக்கிறது. இந்த யோகத்தால் இந்த நேரத்தில் சமூகத்தில் மரியாதை இவர்களுக்கு உயரும் மற்றும் நிதி சார்ந்த பொருளாதார நிலையில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு நிலையில் வாழ்வார்கள். வெவ்வேறு விஷயங்களில் உங்கள் தந்தைக்கு ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த யோகம் இந்த மேஷராசி மக்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவும் பயனுள்ளதாகவும் யோகம் இவர்களை மேம்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த யோகத்தால் உருவாவது சாதகமான பலனை தரக்கூடிய தன்மையில் வருமான நிலைகள் உயரும் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் வெற்றி பெற இந்த யோகம் இவர்களுக்கு நன்மை செய்யும். உங்கள் மனதில் நினைத்த காரியங்களுக்கு இந்த காலகட்டத்தில் யாவும் நிறைவேறும். இந்த சிம்மராசி மக்களுக்கு எல்லாம் மிகவும் சாதகமாக மாறும் தன்மையில் மற்றும் உங்கள் மனைவியுடன் நல்ல உறவு உங்களுக்கு ஏற்பட்டு மகிழ்ச்சியுடன் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் செயல்படுவீர்கள். உங்கள் தம்பதிகள் இருவருக்குள்ளும் ஒரு புரிதல் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் உங்கள் துணையின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சிம்மராசி மக்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுவதால் குடும்ப உறுப்பினரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைப்பதால் பொருளாதாரத்தில் நிதி சிக்கல்கள் யாவும் தீரும். தாங்கள் பணிபுரியும் இடத்தில் தங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் அங்கே வேலை செய்யும் வேலை திட்டங்களை முடிப்பதற்காக தங்களின் மேலதிகாரியின் மரியாதையும் நுட்பமான அறிவும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள் மற்றும் உங்களுக்கு உரிய பணத்தை இந்த காலகட்டத்தில் மீட்டெடுக்க உங்களால் முடியும். சிலர் புதிய சொத்து வாகனம் வாங்கும் வாய்ப்பும் இருக்கிறது. மூதாதையர் சொத்துக்களால் லாபம் ஈட்ட சிம்மராசி மக்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. சிம்மராசி மக்களுக்கு இந்த சதுர்கிரி யோகத்தால் வாழ்வில் நல்லதொரு செல்வாக்கு உயர்ந்து வாழ்வில் நிலைத்த நன்மையும் மகிழ்ச்சியும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். குடும்பம் மகிழும். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களின் இந்த சதுர்கிரக யோகத்தால் பல நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் நிதி நிலைமை பெரிதும் மேம்படும் மற்றும் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகி உங்களை திக்குமுக்காட வைக்கும். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் சம்பள உயர்வு மற்றும் பாராட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இந்த நல்ல பலன்கள் இந்த யோகங்கத்தால் நீங்கள் விருப்பம் உங்களுடைய விருப்பங்கள் யாவும் அனைத்தும் நிறைவேறும். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் மரியாதையும் மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். தனுசு ராசி மக்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பதவி உயர்வு கிடைத்தால் சம்பள உயர்வும் உடன் தொற்றிக்கொண்டு உங்களை திக்குமுக்காட வைக்கும். தனுசு ராசி மக்களின் ஆளுமை இந்த யோகத்தால் இந்த யோகத்தின் போது வெகுவாக மேம்படும். தொழில் அதிபர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் அவர்கள் செய்யும் அந்தந்த துறைகளில் அதிக லாபம் கிடைக்கும். சேமிப்பில் நல்லதொரு பொருளம் முதலீடு செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது. உங்கள் வணிக திட்டங்கள் யாவும் வெற்றியடையும் மற்றும் உங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடிக்க உங்களால் தேவைப்படும் எல்லா நுட்ப அறிவுகளையும் பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் தைரியம் மற்றும் உத்வேகம் உங்களுக்கு மனதில் அதிகரிக்கும். நீங்கள் புதிய நண்பர்களை உருவாக்கி நலமுடன் வாழ்வீர்கள் மற்றும் உங்களின் சமூக வலைப்பின்னல் பெரிதும் மேம்படும். இதனால் உங்களுடைய எதிர்காலம் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உயர்ந்த நிலையிலும் நீங்கள் இருப்பீர்கள். சமூகத்தின் நல்லதொரு அந்தஸ்தையும் பாராட்டையும் பெற்று நலமுடன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழல் இந்த தனுசு ராசி மக்களுக்கு கிடைக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.